அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாளை அடைந்திருக்கிறது. அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் பன்னெண்டாவது நாள், லெபனானில் யுத்தம் தொடங்கி நாலாவது நாள், ரஃபாவில் பதினைந்து நாள், நேற்று கூட பன்னெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த லெபனானில் போர் தொடங்கவில்லை என்று நினைத்திருப்பவர்களுக்கு நேற்று Yoav Gallant Israel defence minister, பாதுகாப்பு அமைச்சர் அறிக்கை விட்டிருக்கிறார். நாங்கள் தொட எக்ஸ்பேண்டிங் வார் டு லெபனான், லெபனானோடு நாங்கள் யுத்தத்தை விசாலப்படுத்தி கொண்டோம் என்று. ஆக எல்லா இடமும் சுற்றி யுத்தம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதில் நேற்று ஒரு பெரிய அதிசயம் என்னவென்று சொன்னால், அல் அக்ஸா பள்ளிவாசலில் ஜும்மா தொழுகைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் கூடியிருக்கிறார்கள். இதை ஜோர்டான் வந்த இஸ்லாமிக் என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் அறிவித்திருக்கிறது. சென்ற வெள்ளிக்கிழமையில் ஒரு லட்சத்தி இருபது ஆயிரம் என பார்த்தோம், ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். The clarion call of Mohammed Deif. Mohammed Deif என்பவர் ஹமாஸுடைய மிக முக்கியமான தளபதி. அவர்தான் டெக்னிக்கலாக அக்டோபர் ஏழை அக்டோபர் ஏழு அட்ட தாக்குதலை அதுக்கு எப்படியெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக டெக்னாலஜிக்கல் சைடில் ஏற்பாடு பண்ணவர். அவர் விடுத்த அறிக்கையின் அடிப்படையில் நேற்று மக்கள் பெருவாரியாக கூடியிருக்கிறார்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலில். தராவியில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர். இதைவிட மிகப்பெரியதொரு தோல்வி இஸ்ரேலுக்கு கிடையாது. இதனிடையே பதினோரு மணியிலே இருந்தே, நேற்று வெள்ளிக்கிழமை பதினோரு மணியிலிருந்தே இளைஞர்களை கைது செய்கின்ற படலத்தை தொடங்கியிருக்கிறார்கள். ஜும்மா தொழுது விட்டு வந்த பிறகும் இளைஞர்களை கைது செய்யக்கூடிய படலத்தை தொடங்கியிருக்கிறார்கள். செட்டிலர்ஸ் உள்ளே புகுந்து, அதாவது வந்தேரிகள் இன்னொரு வாசல் வழியாக உள்ளே புகுந்து குழப்பங்களை பண்ணியிருக்கிறார்கள். இத்தனையும் கடந்து ஜும்மாவில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம், தராவி தொழுகையில் ஒரு லட்சத்தி ஐம்பாய் ஐம்பதாயிரம் பேர். தராவி தொழுகையை தொழுது விட்டு அல் கிபிலி பிரேயர் ஸ்கொயர் என்று சொல்லக்கூடிய தொழுகை இடத்தில் இருந்து தொடங்கி டோம் ஆஃப் the rock என்ற அந்த பைத்துல் முகத்தஸினுடைய நுழைவாயில் வரைக்கும், அல் அக்ஸாவுடைய நுழைவாயில் வரைக்கும் ஊர்வலம் ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். அந்த ஊர்வலத்தில் பாலஸ்தீன மக்களுக்காகவும் காசாவில் ஷஹீதான மக்களுக்காகவும் துவாவும் செய்திருக்கிறார்கள், கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். இப்படி இந்த ஹமாஸ் போராளிகளுடைய அறிவிப்பை ஏற்று மக்கள் பேரளவில் குழுமியது உலகை அதிசயத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அடுத்து சிஃபா ஹாஸ்பிட்டல் போர். ஒரு ஆஸ்பத்திரியில் ஏறத்தாழ பதினைந்து நாட்கள் யுத்தம்.
பன்னெண்டு நாட்கள் யுத்தம். இந்த பன்னெண்டு நாளில் நேற்று எழுபது ஸ்பெஷல் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க போராளிகள். போராளிகளுடைய அட்டா தாக்குதலில் நிறைய புது புது திருப்பங்கள். இந்த எழுபது தாக்குதலையும் பட்டியலிட முடியாது. அதில் முக்கியமானதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் முதலில் இஸ்ரேலிய இராணுவமும் ஒத்துக்கொண்டது ஒரு ஆஃபீஸர் ஆஃப் எஜோஸ் எஜோஸ் என்ற படைப்பிரிவின் ஒரு தளபதி இற கொல்லப்பட்டார். பதினாறு பேர் காயம்பட்டார்கள். அடுத்து போராளிகள் குழுக்கில் கான் யூனிஸ் பக்கத்தில் அல் அமல் நெய்பர்ஹுட்டில் ஒரு ஆறு பேரை ஆம்புஷில் போட்டு ஆம்புஷில் போட்டு தள்ளணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து நாசர் ஆஸ்பத்திரி, நாசர் ஆஸ்பத்திரியும் சுற்றி சண்டை, அதிலேயும் பல இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். இவர்கள் ஹமாஸ்லேயே நாங்கள் ஒன்று ரெண்டு பேரை சொன்னோம்னா கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு ஃபோட்டோவும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு வெறும் பொய். அவங்க எல்லாம் வீடியோ எடுத்தே போட்டுறாங்க எந்தெந்த தாக்குதல் நடத்தினாங்க. அந்த எழுபதில் அடுத்து முக்கியமானது வந்து அல் கரோரா ஏரியாவில் இன்னொரு ஆம்புஷ். இதில் கான்யூனிஸுக்கு பக்கத்தில் நடந்த பிளாஸ்டுக்கு பிறகு ஒரு வீட்டில் எல்லாரும் வந்து கூடியிருக்காங்க. கூடியிருந்த பிறகு எல்லாரும் கூடின பிறகு அந்த வீட்டை தகர்த்திருக்கிறார்கள். அதில் எல்லாரும் இறந்து விழுந்தார்கள். ஒன்று ரெண்டு பேர் தான் காயம்பட்டார்கள்னு சொல்கிறாங்க. இதை இஸ்ரேல் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுதா, அவங்களுடைய ரெஸ்கியூ ஆப்ரேஷன் யூனிட் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது இதை ஒரு மாதத்துக்கு முன்னாடி காசா பகுதியிலிருந்து திரும்ப பெற்றார்கள். என்னவோ ஒரு மக்கள்கிட்ட காட்டுறதுக்கு, நாங்கள் தோக்கலை, அங்கே நம்ம பணம் உழலைங்கிறத காட்டுறது. இப்போ அந்த அறுநூற்றி அறுபத்தொம்பது யூனிட்டு திரும்ப வந்துட்டு திரும்ப வந்து நேற்று ஹெலிகாப்டரோட உதவியோடு பிணங்களை அள்ளி சென்று இருக்கிறது. இந்த அளவுக்கு நேற்று எழுபது தாக்குதலில் பல முக்கியமான தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. அதில் இஸ்ரேலுடைய அல் அல் சஹ்ரா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய இல்லை காசாவுடைய அல் சஹ்ராவில் ஒரு அட்டாக். இந்த அல் சஹ்ரா தான் இடையில இங்கே தான் எல்லாம் இருக்குன்னு வந்தான். ஒரு வாரம் ஒரு வாரமாக அங்கே போட்டு சண்டை போட்டான். அது பிறகு பின் வாங்கி போனான். அது மாதிரி டெல்லல் ஹவா நெய்பர்ஹுட்டில் குஸ் அல் குஸ், அதாவது பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதோடைய அமைப்பு ஒரு ஆம்புஷை பண்ணியிருக்காங்க. அதில் ஏழு பேர் இறந்ததாக அவர்கள் சொல்கிறார்கள். மெர்காவா டேங்க்ஸ், அல்சிஃபா மருத்துவமனையை சுற்றி வந்த மெர்காவா டேங்க்ஸ் ரெண்டு பேரை, அது ரெண்டு டாங்கிகளை பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத் அளித்திருக்கிறது. இப்போ இந்த தோல்விகளை எல்லாம் அல் மயாதின் என்ற பத்திரிகை இஸ்ரேலி மீடியாவிலிருந்து எடுத்து எழுதுகிறது. இது ஒரு பதிவுக்காக ஆங்கிலத்தில் படிக்கிறேன்.
அது the number of casualties equates to an entire brigade of the Israeli military. அதாவது இஸ்ரேலுடைய ஒரு படைப்பிரிவை மொத்தமாக அழித்ததற்கு சரிசமமாக இருக்கிறது நேற்று நடந்த மரணங்கள். Which consist of eleven regular and active brigades. அந்த உடை ஒரு படைப்பிரிவு என்பது என்பது பதினோரு ரெகுலர் அண்ட் ஆக்டிவ் பிரிகேட்ஸ். ரெகுலராக, அதாவது சாதாரணமாக படை போர்க்களத்தில் இறக்குகின்ற படை, அதில் உள்ள மிகவும் வைப்ரண்டாக மிகவும் உற்சாகமாக சண்டை போடக்கூடிய பிரிகேட்ஸுக்கு ஈக்குவலானது. இந்த extreme reduction in man power, என்ன சொல்லுது இஸ்ரேல் மீடியா? மேன் பவரில் உள்ள ஒரு எக்ஸ்ட்ரீம் ரிடக்ஷன், நிறைய மக்கள் குறைந்து போனதால் the extreme reduction in man power has had clear effects on the Israeli military structure. இஸ்ரேலுடைய பாதுகாப்பு வளையத்தில் இது மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது அல்மயாதின் பத்திரிகை ஹீப்ரு மொழியில் வந்த பத்திரிகைகளிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தருவது. இஸ்ரேலி மீடியாவே கோட் பண்ணி தான் அது சொல்லுது. இதில் அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்ன? Israelis military structure as officials called for at least fourteen thousand five hundred new recruits. இந்த அட்டாக்கில் பண்ண பன்னெண்டு நாள் சிஃபா ஹாஸ்பிட்டல் அட்டாக்கில் பதினாலாயிரத்தி ஐநூறு பேரை உடனேயே ஆர்மியில் சேர்த்தாக வேண்டும், இஸ்ரேலினுடைய படைப்பிரிவில் சேர்த்தாக வேண்டும் என்று இஸ்ரேலிய அதி இராணுவ அதிகாரிகள் அறைகோல் விடுத்திருக்கிறார்கள். முன்னாடி ஏழாயிரத்தி ஐநூறு உடனே வேணும்னா இப்போ ப அது டபுள் ஆயிருக்கு, பதினாலாயிரத்தி ஐநூறு உடனே வேண்டும் என்று சொல்கிறார்கள். The events have also forced further dependence on reserve brigades. இதெல்லாம் சேர்ந்து அவங்க இந்த ரிசர்விஸ்ட்னு வச்சுருக்காங்க பாருங்க. அதாவது அவங்க லெவன் மந்த்ஸ் ஆன் லீவ், பதினோரு மாதம் லீவு, ஒரு மாதம் ஆர்மி சர்வீஸ் பண்ணணும். இந்த ரிசர்விஸ்ட் தான் அங்கே உள்ள பண்ணைகளில் வேலை செய்வது, கடைகளில் வேலை செய்வது, ஃபே ஃபேக்டரி என்ற ஆலைகளில் வேலை செய்வது, ஆயுத ஆலைகளில் வேலை செய்வதெல்லாம். இப்போ அவங்கள வந்து திரும்பியும் யுத்தத்துக்கு கூப்பிட வேண்டியது இருக்கு. ஆனால் ஏற்கனவே மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேரில் ரெண்டு லட்சம் பேர் நான் வரவே மாட்டேன்னா, நீ இப்போ நத்தியானுடைய பதவியை நீடிக்கிறதற்காக நடக்கக்கூடிய சண்டையில் நாங்கள் வரமாட்டோம், நீ வெளியில் போயிருண்டான். அதனால என்ன ஆகி போச்சு தெரியுமா? இந்த ஹெரிடீம்னு சொல்லக்கூடிய, ஹெரிடீம்னு சொன்னால் இந்த யூத மதரசாக்கள்னு நம்ம புரிகிறதுக்காக சொல்லலாம். அதில் படிக்கக்கூடிய அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ், அதாவது பழமைவாத யூதர்கள், இவர்களுடைய பாணியில் யுத்தம் கூடாது, மெசையா வர்றது வரைக்கும் யூதர்களுக்கு ஒரு நாடு கூடாது என்பது அவர்களுடைய வேத வழிபாடுகள் வழியாக அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் இராணுவ சேவை செய்ய வேண்டாம் என்று விதிவிலக்கு கொடுத்திருந்தார்கள். ஒரு மாசமா அவங்களை அவர்களை நீங்கள் வந்து ஆர்மியில் சேர வேண்டும், போர் படைப்பிரிவில் சேர வேண்டும் என்று கஷ்டப்படுத்துகிறார்கள். அவர்கள் போராடுகிறார்கள். இப்போ அது சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு, சுப்ரீம் கோர்ட்டு இது அதாவது இஸ்ரேலுடைய சுப்ரீம் கோர்ட்டு பெரிய க செலவில் நாங்கள் வந்து யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் மட்டும் எப்படி சண்டைக்கு வரமாட்டேன்னு சொல்லலாம், நீங்கள் சண்டைக்கு போகணுன்ட்டாங்க. இது வரைக்கும் ஜோ காலண்டு அவர்களை விட்டுவிடலாம் என்று சொல்லி கொண்டிருந்தவர் இப்பொழுது அவர்கள் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். It is worth noting that thousands of casualties, வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். Worth noting that thousands of casualties among Israeli troops go unreported. ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய மரணங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. சிலர் நம்ம வந்து அதை கணக்கு பார்த்து சொல்லும்போது இது ஒரு பெரிய எண்ணிக்கையாக தெரிகிறதே என்று மலைக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலிய மீடியாவிலிருந்து அல் மயாதீன் சொல்கிறது, அதனுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தா தெரியும். It is worth noting that thousands of casualty among Israeli troops go unreported. அவங்க ரிப்போர்ட்டே பண்றதில்லை. When treated in field hospital, அதாவது களத்தில் உள்ள மருத்துவமனைகளில் அவர்களுக்கு மருத்துவம் செய்தால் அவங்கள வந்து இவங்க கணக்கிலே சேர்க்கிற இல்லை. அதாவது இந்த யுத்தம் முடிந்த பிறகு நீங்கள் அதிர்ச்சியான ஒரு தகவலை பெறுவீர்கள், எத்தனை பேர் இறந்தாங்கன்னு சொல்லி. அப்போ இப்போ அர்ஜென்டா பத்தாயிரம் பேர் தேவைப்படுறதுனால ஹெர்டி ஆட்களை வாங்கண்டாம். அந்த அளவுக்கு அவருடைய தோல்வியை நீட்டி முழக்காமல் சொன்னால், எத்தனை இடங்களில் அடி வாங்கினார்கள் என்று சொல்லாமல் சொன்னால், இந்த ரிப்போர்ட்டு பெரிய அளவில் உண்மையை எடுத்து சொல்லும். அடுத்தது நாலு கோஷம், அதாவது இஸ்லாமிக் ஜிஹாது என்று சொல்லக்கூடிய அல்குஸ் படைப்பிரிவினரும் ஹமாஸ் படையினரும் ஈரானில் போய் உட்கார்ந்து ஈரானில் மசூரா பண்ணியிருக்காங்க. ஆலோசனை பண்ணி பண்ணிவிட்டு ஒரு நாலு கோஷங்களை முன்வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் தப்பிக்க வேண்டுமானால் ஸ்டாப் அக்ரஷன், நீ உடனேயே காசாவை என்னோட ஆக்கிரமிப்பிலிருந்து வெளியே போ, கம்ப்ளீட்டாக காசாவிலிருந்து வெளியே போயிரு, ரெண்டாயிரம் ரெண்டாவது விஷயம். அடுத்தது freedom of displaced persons to the north, அதாவது வடக்கிலிருந்து வடக்கு காசாவிலிருந்து வெளியே வந்தவர்கள் மீண்டும் எந்த தொந்தரவும் இல்லாமல் போகக்கூடிய வழியில் குண்டு போட்டு அழிக்காமல் அவர்கள் போக அங்கே போய் அவர்களுடைய இடங்களில் குடியிருப்பதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு நாற்பதாயிரம் டெண்டை போடுவாங்கிற நெத்தன்யாகு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. டென்ட்ல எல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க. காசா மக்களுடைய ஒரு பெரிய பிரகடனம் என்ன தெரியுமா? எங்களுக்கு வீடு இல்லாட்டாலும் எங்களுக்கு இடம் போதும் என்று, our land is our home என்று ஒரு முழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். எங்கள் பூமி தான் எங்களுக்கு வீடு, நீ எங்களை தனித்தனியாக அகதிகள் முகாம் அப்படி இப்படின்னு இனிமேல் கொண்டு போக முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்தது காசா பகுதிக்குள் உணவுப் பொருட்களை கொண்டு வர வேண்டும். இந்த நாலு நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இப்போது உன்னிடத்தில் பேச்சுவார்த்தை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் ஆஸ்பத்திரியை சுற்றி அடிச்சிட்டு இருக்கான், அங்கெல்லாம் அடி வாங்கியிருக்கான். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கா நேற்று ரகசியமாக ரெண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலருக்கு ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடிகளுக்கு ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது. அதை எல்லோ பத்திரிகைகளை என்ன தலைப்பிடுகிறது என்று சொன்னால், secret transfer of U S aid for genocide. இனி ரஃபா முதலான எல்லா பகுதிகளிலும் மிகப்பெரிய கூட்டுப்படுகொலை செய்வதற்கு ரகசியமாக அமெரிக்கா கொடுத்த உதவி இது. ரெண்டாயிரம் எம்கே எயிட்டி ஃபோர் பாம்ஸ், அது ஒவ்வொரு பாம்புலையும் தொண்ணூறு நைன் ஹண்ட்ரட் கிலோஸ் தொள்ளாயிரம் கிலோகிராம் இருக்குமா, கிலோகிராம் வெடிபொருள் இருக்குமா. அதே மாதிரி twenty five F thirty five aircraft, இருபத்தஞ்சி air F thirty five aircraft, ஐநூறு எம்கே எயிட்டி டூ பாம்ஸ், ஐநூறு எம்கே எயிட்டி டூ வகை குண்டுகள், இவையெல்லாம் ரகசியமாக இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் சொல்லுகிறது போல இவர்கள் ஒரு பெரிய வேடதாரி. ரஷ்ய நான் ஏற்கனவே ஒரு த தனி காலனியில் சொன்னேன், இஸ்ரேலும் அமெரிக்காவும் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி போட்டிருந்த திட்டத்தை தான் ஹமாஸ் கையில் கிடைக்கவே தான் அவர்கள் அக்டோபர் செவனை அக்டோபர் ஏழு தாக்குதலை ஏற்பாடு செய்தார்கள் என்று சொன்னேன். அதை சொல்லிவிட்டு கடைசியில் சொன்னேன், இப்பொழுது இவர்கள் பிணந்தின்னும் இந்த கழுகுகள் பைடனும் அல்லது அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரஃபாக்கு போவார்களா இல்லையா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள்னு. இன்னைக்கு பதினாலு நாளாக அவங்க ரஃபாவில் குண்டு போட்டு மக்களை கொலை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது இப்பொழுது உலக ஊடகங்களை உருக்கி உலுக்கி வருகின்ற ஒரு செய்தி. அடுத்து இது நம்ம காசா பகுதிக்காக நிறுத்தி கொண்டால் அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா பயங்கர தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் நேற்று சொல்லி காட்டக்கூடிய அளவில் உள்ள மிக முக்கியமான தாக்குதல்களை மட்டும் சொல்லுகிறேன். அதாவது ஜலீல் செப்தீன் பஸ் என்ற இடத்தில் இருந்த இஸ்ரேலுடைய இராணுவ தளத்தை அழித்திருக்கிறார்கள். அடுத்து செப்தீன் என்ற இடத்தில் இருந்த இராணுவ தளத்தை அழித்திருக்கிறார்கள். வழக்கமாக அவர்கள் தாக்குகிற கிரஸ் மோகாவிலும் தாக்குதல் நடந்திருக்கிறது. அடுத்து இந்த ஹிஸ்புல்லாவோடு பேச்சுவார்த்தைக்கு போவது நல்லது என்று கேலண்டும் எஸ்காட் என்ற யுத்த அமைச்சரவையில் இருப்பவரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது சேனல் டுவெல் ஒரு செய்தியை சொல்லுகிறது, பத்து ஆபரேஷன் நேற்று பத்து தடவை நம்மளுடைய இடங்களை தாக்கி இருக்கிறார்கள். எது? Israeli channel twelve. அடுத்தது சொல்லுது, செட்டிலர்ஸ் will not return, இனி வந்தேரிகள் லெபனான் பார்டருக்கு போகவே போ மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது ஒரு ஹிஸ்புல்லா மிக குறைந்த செலவில் மிக குறைந்த செலவில் ஒரு பெரிய யுத்த யுக்தியை பெற்று நம்மளை வெற்றி கண்டு விட்டது என்று அடுத்த சேனல் சேனல் தேர்ட்டீன் என்ற இஸ்ரேலிய ஊடகம் சொல்லியிருக்கிறது. ஆனால் நேற்று இஸ்ரேலை தாக்கியதில் ஐந்து பேர் மரணித்திருக்கிறார்கள் ஹிஸ்புல்லாவில், அவர்கள் ஷஹீதாக இருக்கிறார்கள், அவர்களுடைய நல்லடக்கம் நடைபெற்று இருக்கிறது. அதன் பிறகு ஒரு நைன்டி தொண்ணூற்றி ஒன்றாவது இஸ்ரேலிய இராணுவ படைப்பிரிவை முத்தாக அளித்திருக்கிறார்கள். காரணம் என்று சொன்னால், நேற்று சிரியாவின் மீது, சிரியாவிலையும் இந்த ஆரம்பிச்சிட்டான், சிரியாவின் மீது டமாஸ்கஸ்லையும் ஆலப்பியில் அலி அலிப்போ என்ற சிட்டிலையும் குண்டுகளை போட்டிருக்கிறார். அதில் நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க, அப்பாவி மக்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். சிரியா வந்து கோலான் ஹைட்ஸை தாக்கியிருக்கு, அமெரிக்கன் பேஸையும் தாக்கியிருக்கு, எஸ் எலியாட்டுங்கிற இடத்தை ஈராக் ரெசிஸ்டன்ஸ் தாக்கியிருக்கு. ஈராக்கும் நேற்று தன்னுடைய பங்கில் நிறைவே தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ஆக இந்த யுத்தம் விரிவடைந்து இருக்கிறது. இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலிலிருந்து வெளியில வாரதுக்கு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கும்போதே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அதன் மீது யுத்தத்தையும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இவர்கள் வாழ மாட்டார்கள். ஜோர்டான்ல ஆறு நாள் இது நடக்கும். என்ன, இஸ்ரேலிய தூதரகத்தை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய அந்த நீண்டகால ஒப்பந்தத்தை நீங்கள் முறிக்க வேண்டும், நீங்கள் ஜோர்டானுடைய பகுதியில் பகுதியில் பல இடங்களை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர்களை கைப்பற்றி இருக்கிறது இஸ்ரேல். அந்த பார்டரில், அது இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய ஜோர்டானுடைய ரெண்டுடைய பார்டர். அந்த இடத்தை மீட்க வேண்டுமான்னு சொன்னால் அதில் செட்டிலர்ஸை கொண்டு வர போகிறான். வந்தேரிகளை வந்து இங்கெல்லாம் இருந்து ஓடி வந்தவங்களும் அங்கே கொண்டு குடியமர்த்த போகிறான். ஆனால் ஆறாவது ஆறு நாளாக போராடி நீ அந்த ஒப்பந்தத்தை ஒப்படைக்கலைன்னா நாங்கள் நேரடியாக குதிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் ஒருவேளை ஜோர்டானும் குதிக்கலாம். இப்போ என்ன சொல்றான்னா, இது காசா விஷயத்துல இஸ்ரேலுடைய ஜோ கேலன் இவர் ரொம்ப ப்ராக்டிக்கலான ஆளுன்னு சொல்றாங்க பலர். இவன் தான் பெரிய நத்தியானோட பெரிய முட்டாளுன்னு இஸ்ரேலில் பேசிக்கிட்டாங்க. ஆனால் அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, நம்ம காசா பகுதியை நமக்கு பெர்மனண்டாக கையில் வச்சுக்கிட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் ட்ரைபல்ஸ், அதாவது நகர கிராமப்புறங்களில் வாழ்பவர்களுக்கு ஆயுதத்தை கொடுத்து அவர்களுக்கு காசாவினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நிர்வாகத்தையும் கையில் கொடுத்துடணுமா. அதாவது டேனியல் பைப்ஸ் அப்போ சொன்னா பாருங்க, நம்ம வெளியில போனாலும் ஒரு யுத்தம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. நன்மை ஈராக்கில் ஈராக்கில் அவன் போனான், ஈராக் சிரியா பகுதியில் ஐஎஸ்ஐஎல் வந்து அதை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு ஆயுதமும் கொடுத்துக்கிட்டு தான் போனான். இதைத்தான் அவன் டிஃபால்ட் வார்ஸ்ன்னு சொன்னான். அந்த மாதிரி அவர்கள் இஸ்ரேலெல்லாம் முத்தா காப்பாற்றிட்டு இப்போ போயிருக்கான் பாரு ஆயிரக்கணக்கில்னு சொல்லி அவங்க மீடியாவே சொல்லுது பாரு. அது அவ்வளோத்தையும் வெளியில விட்டுக்கிட்டு முஸ்லீம்கள்லேயே ஒரு குரூப்பை க கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கையில் ஆயுதத்தை கொடுத்து போராட வைக்க வேண்டும் என்று ஒரு யுக்தியோடு வந்திருக்கிறார். யமன்லையும் இங்கே லெபனான்லையும் மிகப்பெரிய ஊர்வலங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். To show the solidarity with Gaza, காசாவினுடைய மக்களுக்கு தங்களுடைய ஒற்றுமையை காட்டுவதற்கு இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக இவர்கள் இப்பொழுது கிராமவாசிகளை வைத்து இங்கே சண்டை ஒன்றை உருவாக்கி விட்டுட்டு தப்பிச்சு போயிடலான்னு திட்டம் போட்டு இருக்கிறார்கள். அது ஜெயிக்காது. அவர்கள் சொல்லிவிட்டார்கள். பலர் தங்களை பலர் இப்படி ஒத்துக்கிட்டாதவங்களை கொலையை செய்தான், நாங்கள் எங்களுடைய உயிர் போனாலும் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக போராட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையே நேற்று டெஹ்ரானுக்கு சென்றிருந்த இஸ்லாமிக் ஜிஹாதுடைய தலைவர்களும் ஹமாஸுடைய தலைவர்களும் மசூராவில் முடிவு பண்ணியிருக்கிறார்கள். இப்படி ஒரு புதிய உச்சத்தை இந்த யுத்தம் எட்டியிருக்கிறது. அது நாம் நாம் சொல்வது போல ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவினுடைய கபர்ஸ்தான் தோட்டப்பட்டு விட்டது என்று ரெண்டாயிரத்தி பதினேழுல சொன்னால் இருபத்தொன்னுல அது முடிஞ்சது. அது நாம் சொல்வது இன்ஷா அல்லாஹ் நடக்கும். இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.